சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். ஒன்று, பிரான்ஸ்லேருந்து யாழ்ப்பாணம் போன இளைஞர் ஒருவர் அண்மையில் யாழ் வடமராட்சி பகுதியில் வந்து இனம் தெரியாத நபர்களால் அவருடைய உயிர் பறிக்கப்பட்டது. இது சம்பந்தமாகவும், அதே மாதிரி யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு வைத்தியர் கடவுளாக தோன்றிய விஷயம் சம்பந்தமாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த செய்திகள் இரண்டையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு தொடர்ச்சியாக வந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கு நன்றி. புதிதாக வருகிற என்னுடைய சகோதர சகோதரிகள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ள வாங்க. அப்போ தான் நாம் போடுகின்ற இப்படிப்பட்ட பிரான்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், வீடியோக்கள் வந்து நீங்கள் உடனுக்குடனே பார்த்து தெரிஞ்சு கொள்ள முடியும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு பெண் ஒருவர் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார். ஒரு வைத்தியர் கடவுளாக பார்க்கப்படுகின்ற விஷயம் சமூக ஊடகங்களில் இடம்பெற்றிருக்கின்றது. இதுவும் யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற விஷயமாகத்தான் இருக்கிறது. இது சம்பந்தமான ஊடகங்களில் வந்த தகவலின் அடிப்படையில் சாவகச்சேரி மட்டுவிலை சேர்ந்த பிரதாபன் அவருடைய மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 மாத கர்ப்பிணியாக இருந்திருக்கிறாங்க. இவர் வந்து உயர் குருதி அமுக்கம் காரணமாக கூடிய வலிப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. வயிற்றுல வந்து 7 மாசத்துல இருக்கிறதுனால ப்ரெஷரோடு சேர்ந்து கூடிய வலிப்பு வருகின்ற பொழுது திடீரென அவரால் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி சாவகச்சேரி ஆஸ்பத்திரியில குறிப்பிட்ட பிரதாபன் அவருடைய மனைவியை சேர்க்கிறார். ஆனால் அங்கே வந்து அவருக்கான அந்த சிகிச்சை உடனடியாக அளிக்க முடியவில்லை. உடனடியாக அவரை வந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்ற வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறாங்க. தள்ளப்படுகின்ற நேரத்தில் வந்து உடனடியாக வந்து ஆம்புலன்ஸில் வந்து அவரை ஏற்றி கொண்டு யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைத்தியராக இருக்கின்ற கயேந்திரன் ஒருவருக்கு வந்து இந்த தகவல், டாக்டர் கயேந்திரனுக்கு வந்து தகவல் வழங்கப்படுறது. ஆனால் அந்த நேரத்தில் அவர் தன்னுடைய பணியை முடித்துவிட்டு தான் வந்து வீட்டில் இருப்பதாக சொல்லுகிறார். ஆனாலும் அந்த பெண்ணையும் குழந்தையையும் காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் டாக்டர் கயேந்திரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு சொன்னால், நான் சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வைத்திய தாதியர்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த ஆப்ரேஷன் தியேட்டர்லேருந்து எல்லாவற்றையும் தயார் நிலையில் வச்சிருக்குமாறு சொல்லிவிட்டு அவர் உடனடியாக பயணிக்கிறார். இந்த நேரத்தில் பிரதாபன் வந்து தன்னுடைய மனைவியை காப்பாற்ற சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய டாக்டர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு வேளைன்னு பார்க்காம வயல்வெளியிலேயோ எங்கேயோ வந்து தன்னுடைய காரை விட்டுட்டு உடனடியாகவே வந்து ஆம்புலன்ஸில் வந்து அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும் என்றதுக்காக ஆம்புலன்ஸில் ஏறி சென்றார் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட அந்த நோயாளர் காவு வண்டி ஆம்புலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரதியினுடைய அர்ப்பணிப்பு என்றதும் வந்து அந்த இடத்துல வந்து மிகையாக சொல்லப்படுகிறது. அவர் எப்படியாவது அந்த சிகிச்சைக்கு வந்து கொண்டு போய்விட வேண்டும், யாழ் போதனா வைத்தியசாலை கொண்டு போய் சேர்த்திட வேண்டும் என்கின்ற துடிப்பில் வெகு விரைவாக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கார். கொண்டு போய் சேர்க்கின்ற நேரத்தில் அங்கே வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி டாக்டர் கயேந்திரன் உட்பட அவருடைய குழுமம் எல்லாருமே வந்து தயார் நிலையில் இருக்கின்ற பொழுதும் எல்லாருமே சொன்னது, அல்லது இந்த டாக்டர் சாவகச்சேரியிலிருந்து போகின்ற வைத்தியசாலை டாக்டர்லேருந்து எல்லாருமே சொன்னது, நிச்சயமாக 99% இவரை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னதாக பிரதாபன் வந்து சொல்லியிருப்பதாக ஊடகங்களை செய்தி சொல்லப்படுறது. அது மட்டுமில்லாமல் இவர்களை விரைவாகவும் மிக அர்ப்பணிப்புடனும் மருத்துவ குழுவினர் வந்து போராட்டத்தின் பின்னர் அவருடைய மனைவி காப்பாற்றப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுறது. இதில் இன்னும் ஒரு விஷயம், அந்த குறிப்பிட்ட தந்தை தாயாக இருக்கின்ற பொழுது ஒரு கர்ப்பிணி பெண் அவசர பிரிவிற்கு கொண்டு போகின்ற பொழுது ரெண்டு பேரோட உயிரும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் வைத்தியர்கள் உறுதியாக இருப்பார்கள். குழந்தையின் உயிரையும் காப்பாற்றணும், பெண்ணுடைய உயிரையும் காப்பாற்றணும். உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறது, இதனால பெண்ணை வந்து காப்பாற்றுறதா பிள்ளையை காப்பாற்றுகின்ற போராட்டத்தில் ரெண்டு பேரையும் காப்பாற்றணும் என்கின்ற வைத்தியர் குழுமத்தினுடைய அந்த விஷயம் வந்து இங்கே பாராட்டப்படுறது. தன்னுடைய பிள்ளை ஒரு வீதம் மட்டுமே காப்பாற்ற முடியும் அப்படி என்ற நிலையில தான் இருந்தது அப்படின்னு சொல்லி பிரதாபன் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். 39 நாட்கள் பிள்ளையை வந்து கண்ணாடி பெட்டியில் வச்சிருப்பாங்க. என்ன காரணம்னு சொன்னால், பிள்ளை வந்து 7 மாசத்துல பிறந்திருக்கிறது. அது வந்து அந்த 9 மாச கணக்கு வருகின்ற பொழுது அந்த நாட்கள் அத்தனை நாட்களுக்குமே வந்து அதை வந்து சரியான பராமரிப்பில் கண்ணாடி பெட்டியில் வச்சு நீல லைட் போட்டு அதனுடைய சரியான வெப்பநிலையில வச்சு அந்த பிள்ளையை வந்து பாதுகாத்து 39 நாட்களுக்கு அப்புறமாக வெளியில விட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்பொழுது தாயும் சேயும் வந்து சுகமாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இவ்வாறான நிலையில யாழ்ப்பாண மருத்துவ குழுவினருக்கும் யாழ் போதனா வைத்தியசாலை மருத்துவ குழுவினருக்கும் அதே மாதிரி யாழ்ப்பாண சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில கடமையை புரிகின்ற வைத்தியர்கள், அங்கே பணியாற்றிய தாதியர்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த காவு வண்டி ஆம்புலன்ஸ் டிரைவர்கள், இவர்கள் எல்லாருக்கும் பிரதாபன் தன்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பது மட்டுமில்லாமல் எங்கோ ஒரு சிலர் செய்கின்ற தவறுகள் காரணமாகவே இந்த வைத்தியத்துறையில் இருப்பவர்களுக்கு கெட்ட பெயர் வருகிறது அப்படின்றதையும் வந்து சுட்டி காட்டியிருக்கிறாரு பிரதாபன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் பரபரப்பாக சந்தோஷமாக பேசப்படுற விஷயம். இதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயம் நீங்கள் அண்மை காலங்களில் பார்த்துருப்பீங்க. சங்குப்பிட்டியில் ஒரு குழந்தை ஒருவர் விபத்துக்குள்ளாகி உயிர் போகின்ற நிலையில் இருக்கின்ற பொழுது அந்த வீதியால் வந்த வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் முதலுதவி செஞ்சு அவரை சாவகச்சேரி வைத்தியசாலை கொண்டு போய் சேர்க்க முயற்சிக்கின்ற பொழுது அந்த குழந்தையோட உயிர் பிரிந்ததாக ஒரு செய்தி நாங்கள் பயந்திருப்போம். இந்த நேரங்களில் நல்ல விஷயங்கள் நடக்கின்ற பொழுது அந்த நல்ல விஷயங்களை வாழ்த்தணும். நீங்களும் இப்படிப்பட்ட வைத்தியர்களை தயவு செஞ்சு வாழ்த்துங்க. ஏன்னு சொன்னால் அவர்கள் நாங்கள் ஒவ்வொருவருமே வந்து நல்ல விஷயங்கள் செய்கின்ற பொழுது அவர்களை நாங்கள் மிகையாக சொல்ல வேண்டிய கடப்பாடு எல்லாருக்குமே இருக்கிறது. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் வந்து இளைஞர் ஒருவர் வந்து ஏற்கனவே இறந்திருப்பார். இது சம்பந்தமான விஷயங்கள் நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய வீடியோ சேனலில் போட்டிருக்கிறோம். அதாவது வந்து அந்த குறிப்பிட்ட இளைஞர் சம்பந்தமாக என்ன காரணத்துக்காக அவரை கொலை செஞ்சார்கள், அது அவருடைய உயிரை எடுத்தார்கள் அப்படின்ற விஷயம் யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த சிசிடிவி கேமராவில் குறிப்பிட்ட விடயங்கள், மோட்டார் பைக், அவர்கள் வந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பதிவாகி இருந்தது. ஆனால் இந்த குறிப்பிட்ட இந்த இறந்த இளைஞனுடைய தொலைபேசியையும் வந்து கொலை செஞ்ச நபர்கள் வந்து எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டார்கள். இந்த நேரத்தில் வந்து இப்போ குறிப்பிட்ட இருவர் வந்து போலீசாரால் வந்து இன்று 25ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. பருத்தித்துறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுடன் நெல்லியடி போலீசார் வந்து தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாறை அக்கரைப்பற்று சேர்ந்த இரண்டு இளைஞர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி தகவல் வழியாக இருக்கிறது. சரி, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த குறிப்பிட்ட இளைஞர் கடந்த 17ஆம் தேதி அவருடைய உயிரை எடுக்கிறாங்க. எடுத்தது மட்டுமில்லாமல் இதுக்கான காரணம் தெரியாது. குறிப்பிட்ட இளைஞர் பிரான்ஸிலே வாழ்ந்து விட்டு அதுக்கப்புறமாக இலங்கை போயிட்டு இலங்கையிலேருந்து மீண்டும் இங்கே இருக்கிற பெண்ணை திருமணம் செய்து பிரான்சுக்கு வர உள்ள நிலையில் அவர் எப்படியாவது அந்த சந்தர்ப்பத்தில் இந்த கொலை நடந்திருக்கு. ஆனால் இந்த குறிப்பிட்ட இளைஞர் மீது ஒரு சில ஊடகங்கள் தவறான பழி சுமத்தல்களும் சுமத்தியிருந்தன. அது சம்பந்தமான விஷயங்கள் இந்த செய்தியில் வந்து இதுவரைக்கும் வெளியாகல. அது உண்மையா பொய்யான தகவலா அப்படின்றது வந்து வேற ஒரு விஷயம். அதை கடந்து இவருக்கு வந்து குறிப்பிட்ட சகோதரருக்கு வந்து அந்த இறந்த சகோதரருக்கு நள்ளிரவு தொலைபேசி அழைப்பு வருகிறது, ஒரு பார்சல் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடுகின்ற பொழுது இவர் அவர்களுடைய பேச்சை நம்பி வெளியில போயிருக்கிறாங்க. வெளியில போனது மட்டும் இல்லாமல் அவர் அணிந்திருந்த நகைகள், அது மட்டுமில்லாமல் இவர் அணிந்து அவருடைய கையில் இருந்த கைபேசி, தொலைபேசிகள், கைபேசிகள் எல்லாமே எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறாங்க. தொலைபேசி அழைப்பினுடைய பகுப்பாய்வின் மூலம் அவருக்கு இறுதி அழைப்பை ஏற்படுத்தியவர்கள் அடையாளம் காணப்பட்டனர் அப்படின்னு சொல்லி அந்த இலக்கத்துக்குரியவர்கள் அம்பாறை அக்கரைப்பற்றை சேர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவர் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கப்படுகிறது. நேற்றைய முன்தினம் அக்கரைப்பற்றுக்கு சென்ற காங்கேசன்துறை குற்றத்தடுப்பு பிரிவினர் அந்த நபரை கைது செய்து விசாரித்ததுடன் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அந்த கொலைக்கான மர்மம் துலங்கியது அப்படின்னு சொல்லி அந்த இளைஞனுடைய மூத்த சகோதரர் பிரான்ஸ்ல வசிக்கிறார் அப்படின்னு சொல்லி கொல்லப்பட்ட இளைஞனும் பிரான்ஸ்ல வந்து விட்டு இலங்கைக்கு திரும்பியவர் இருவருக்கும் பிரான்ஸ்ல இருந்த தகராறு ஒன்றின் காரணமாகவே இந்த சம்பவம் இடம்பெற்றதாக சொல்லப்படுறது. கைதான இளைஞனுடைய சகோதரர் தனிப்பட்ட விவகாரம் மற்றும் பணப்பரிமாற்ற விவகாரத்தால் அவரை கொலை செய்ய யாரிடமாவது ஒப்பந்தம் வழங்குமாறு சகோதரனுடன் கேட்டதாக கைதான இளைஞர் வந்து சொல்லி இருக்கிறாரு. இதனை அடுத்து போதை கடுமையான முஸ்லீம் இளைஞர் ஒருவரை வந்து பிரான்சுக்கு அனுப்பி விடுவதாக குறிப்பிட்டு அந்த இதுக்கு கொலைக்கு வந்து அவரை அந்த முஸ்லீம் இளைஞரை பயன்படுத்தி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இருவருமே யாழ்ப்பாணம் வந்து கொல்லப்பட்டவருடைய வீடு, அமைந்துள்ள பிரதேசத்தை பார்வையிட்டு சென்றுள்ளனர் அப்படின்னு சொல்லி, பின்னர் கொலை செய்வதற்கு திட்டமிட்டு யாழ் நகரில் அமைந்திருக்கின்ற ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்தனர் அப்படின்னு சொல்லி, கொல்லப்பட்ட இளைஞனுக்கு தொலைபேசி அழைப்படுத்தி பார்சல் ஒன்று வந்துள்ளதாக தெரிவித்து வீட்டிலிருந்து வெளியே அழைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதன் போதே குறிப்பிட்ட அந்த இளைஞரை குத்திவிட்டு அவர்கள் வந்து தப்பி ஓடினார்கள் அப்படின்னு சொல்லி கைதாகிய இருவருமே வந்து நெல்லியடி போலீசார் தடுத்து விசாரிக்கின்றனர் அப்படின்ற செய்தியும் வந்து ஊடக பரப்பில் வெளியாகி இருக்கின்றது. உண்மையில் யோசிச்சு பாருங்க, எங்கேயோ நடந்த ஒரு அசம்பாவிதம். அது காசு பிரச்சனையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு பேசி தீர்க்கலாம். காசு இன்று வரும் நாளை போகும். ஆனால் அதுக்காக ஒரு உயிரை எடுப்பது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. உண்மையில் பணக்கொடுக்கல் வாங்கல்கள்லாம் இங்கே பல உயிர்களை பறிக்கிறது அப்படின்றதுல மாற்று கருத்தில் நிறைய பேர் இந்த பணங்களை வட்டி கொடுக்கின்ற விஷயங்கள் அல்லது வேறு வேறு தகராறுகள், கருத்து முரண்பாடுகள், வாய் தர்க்கங்கள், ஒருவர் ஒருவர் வந்து வார்த்தை பிரயோகங்கள், இவைகள் வந்து கடைசியில் வந்து உயிரை பறிக்கின்ற நிலைமைக்கு போய் நிற்கிறது அப்படின்றது மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பார்க்கலாம் இது சம்பந்தமாக மேலதிக இனி விசாரணைகளுக்கு அப்புறமாக என்ன சம்பவங்கள் நடக்கிறது அப்படின்றது வந்து இனி போலீஸ் விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறமா தெரியும். அப்படியாவது தெரிகின்ற பட்சத்தில் அந்த விஷயங்கள் சம்பந்தமாக ஊடகங்களை வருகின்ற பொழுது அதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.